அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். நான் இது வந்து ஆவணி 1ஆம் தேதி யாரெல்லாம் கூப்பிடலாம் அப்படின்னு ஒவ்வொரு மாதமும் சொல்வேன் இல்லைங்களா? அது கிடையாது. எப்படி நான் வந்து ஆடி மாதத்தில் நம்ம வந்து குலதெய்வத்தை வீட்டில் கூட்டின்னு வந்து ஒரு கலசம் வச்சு அந்த மாதம் ஃபுல்லாக நம்ம அந்த கலசத்தை பார்க்குற மாதிரி நம்ம குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருப்போம். அந்த மாதிரி ஆவணி மாதம் ஃபுல்லாகவே ஃபாலோ பண்ணுற வேண்டிய ஒரு விஷயம், அதை வந்து ரொம்ப சிம்பிளாக கொஞ்ச நேரத்தில் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம், ஆனால் ரொம்ப அற்புதமானது. அது வந்து நான் சொல்கிற மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பண்ணணும், இந்த மாதம் ஃபுல்லாக நம்ம செய்யணும் அப்படின்னு மனசில் ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. இன்கேஸ் நடுவில் 1-2 நாள் முடியாத போயிடுச்சு, அதே மாதிரி உச்சி 12 சமயத்தில் நான் ஒன்று சொல்கிறேன், அதுவும் ஒரு வேளை கொஞ்சம் முன்ன பின்ன டைம் தவறி போயிடுச்சு, அலாரம் வச்சுக்கோங்க. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் முடியலனாலும் அந்த உச்சி 12 சமயத்தில் ஒரு வேளை அலாரம் அடிச்சு கேட்டு நீங்கள் ஆஃபீஸில் எங்கே இருந்தாலும் அது பண்ணுறீங்கன்னா சரி. அதனால் தவறி போயிடுச்சே, இது செய்யவே முடியாது, இந்த மாதம் ஃபுல்லாக எப்படி நம்ம கரெக்டாக அது பண்ண முடியும் அப்படின்ற தாட்டு முதல்ல வேணால். இதை நீங்கள் நான் சொல்லிடுறேன் இப்படி செய்யறதுன்னு, ஆனால் உங்களுக்கு தவறி போனாலும் சரி, 2 நாள் தவறி போனாலும் சரி, உங்களுக்கு அதை அந்த மாதம் ஃபுல்லு ஃபாலோ பண்ணிவிடுங்க. அதுக்கு உண்டான பலன் என்னவோ, நீங்கள் எத்தனை நாள் ஃபாலோ பண்ணீங்களோ அதுக்கான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிடும். ஆவணி மாதம்னாவே சித்தர்கள்னால பல சித்தர்களால் சிம்ம மாதம், அப்படி இல்லைன்னா வேங்கை மாதம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இது வந்து மாதங்களுக்கெல்லாம் அரசன் அதாவது வேங்கைனாவே ஒரு காட்டுக்கு ராஜான்ற மாதிரி இருக்கிற சிம்பிள்ஸ்லேயே எல்லாமே அது ஒரு கர்ஜிக்கிற ஒரு விஷயமா அந்த சிங்கத்தினுடைய சிம்பிள் இருக்கிற அந்த ஒரு சிம்ம ராசி இருக்குது. சிம்ம ராசியில் அந்த சூரியன் பிரவேசிக்கிற விஷயமும் இருக்குது. அது அரசனு மாதம் இருக்கிறதுலையே தை மாசி பங்குனி மாதத்துலேயே அரசன், அது ஒரு அரசன் மாதிரி, மகாராஜா மாதம் மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. இப்போ மேஷ ராசியை அதுதான் முதல்ல, அது மேடான ராசி. அதே மாதிரி அந்த மேஷ ராசிக்காரர்களுக்கும் அந்த இது இருக்கும் உங்களுக்கு. அவங்க கொஞ்சம் பிறப்புலேயே கொஞ்சம் இதுதான் ப்ரௌடாகவும் இருப்பாங்க, சில சாதனைகளையும் செய்வாங்க உங்களுக்கு. அதே விஷயம் சிம்ம ராசிக்கும் உண்டு. காரணம் என்னன்னா, அந்த மேஷமும் சரி, அந்த சிம்மமும் சரி, அந்த தனுசும் சரி நெருப்பு ராசின்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு. ஆனால் தனுசு ராசி பல விண்ணல்களை அனுபவித்து வெற்றி பெற மாதிரி வரும். சிம்ம ராசி வந்து ஒரு விதமாக ஒரு பல விஷயங்களுக்கு மகாராஜா போல் தான் ஒரு தலைமைத்தன்மை இருக்கிற மாதிரி, அந்த மாதமும் சரி, அந்த மாதத்துக்கு சம்மந்தப்பட்ட கிரகமும் சரி, அந்த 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 மாதத்தில் அந்த கிரகம் ஆட்சி செய்கின்ற ஆவணி மாதமும் சரி, அந்த மாதிரி உங்களுக்கு அது ஒரு ஆட்சி செய்கின்ற விஷயமாக அந்த ஆவணி மாதம் இருக்குதுன்னு சொல்லலாம்.
ஏன்னா இந்த மாதத்தில் சூரியன் வந்து சிம்ம ராசியில் வராரு. இந்த சூரியனுக்கு உகந்த ஒரு வீடாகவும் இருக்குது இந்த சிம்ம ராசின்றது, ஆவணி மாதம்ன்றது. ஆவணி மாதத்தில் விநாயகரும் பிறந்திருக்காரு, கிருஷ்ணரும் நான் கூட பிறந்திருக்கேன். ஆவணி மாதத்தில் பிறந்தவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி அழட்டிக்கலான்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. அதில் நானும் ஆவணியில் பிறந்தன்றதுனால கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது சொல்கிறேன். ஆவணி மாதத்தில் பிள்ளையார் பிறந்திருக்காரு, கிருஷ்ணனுடைய அவதாரங்கள் நிகழ்ந்திருக்கின்றது. கிருஷ்ணர் ஒரு அவதாரம் தான், அவர் பிறந்திருக்கிறார். நிறைய பேர் அதுக்கப்புறம் கிரியேட் பண்ண கதைகள் உண்மையாக இருக்கலாம், பொய்யா இருக்கலாம், அவதாரங்கள்னு சொல்லிட்டு அதை பற்றி நமக்கு வேணாம். அர்ஜுனனுக்கு ஆத்ம பலத்தை, சூரியனாவே ஆத்ம பலம் உங்களுக்கு. அது வந்து உங்களுக்கு ஒரு ஆத்ம பலம் வேணும்னா அந்த டெய்லியே வாழ்க்கையில் சூரிய நமஸ்காரம் காலையிலேருந்து நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யார் உங்களை என்ன பண்ணாலும் உங்களை அசைச்சிக்கிறதுக்கு முடியாது. எத்தனை மனுஷனே இல்லை, சூழ்நிலைகள் கூட எந்த அளவுக்கு உங்களை பின்னுக்கு தள்ளினாலும் நீங்கள் அப்படியே டான்னு நிற்பீங்க. நீங்கள் ஒரு வேளை சூரியனுடைய நட்சத்திரத்திலே பிறக்கலைன்னா கூட சூரியனுடைய இது உங்களுடைய இதில் ஃபேவராகவே இல்லை, நீங்கள் ஏதோ ஒரு ராசி, உங்களுக்கு சூரியனே ஃபேவராக இல்லைன்ற பட்சத்தில் கூட டெய்லியே காலையிலேருந்து சூரியனை வணங்குறவங்களா நீங்கள் இருந்தீங்களான்னா உங்களுடைய ஆத்ம பலம் வந்து எத்தனை பேர் உங்களை போட்டு தள்ளினாலும், எத்தனை சூழ்நிலை உங்களுக்கு எதிராக இருந்தாலும் அதை ஜெயிச்சிருவீங்க. அது நீங்கள் ஆவணி மாதத்தில் இப்போ நான் சொல்கிறது பண்ணுறதுல சீக்கிரமாக கடகடான்னு ஒரு அப்படியே ஜூஸ் பாட்டில் ஒரு ஸ்ட்ரா போட்டு உரியிற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ண முடியுன்றதுக்கு தான் அதை நான் சொல்கிறேன். அர்ஜுனனுக்கு ஆத்ம பலத்தை அளிக்கின்ற அந்த கீதை உபதேசம் செஞ்சது இந்த மாதத்தில் தான். ஆவணி மாதத்தில் வந்து அது அரசன்றது மட்டும் இல்லாமல், அந்த சூரியன் சிம்மராசின்றதெல்லாம் ஒரு பக்கம் இல்லாமல், விநாயகர் கிருஷ்ணர் ஆவணி மாதம் இதெல்லாம்ன்றது இல்லாமல் ஒரு மாதிரி நான் என் சொந்தக்காரங்களையே நான் வந்து கொன்றுறதா, என் கையால் எங்கள் பெரியப்பா சித்தப்பா மேலேயே அம்பு விடுறதான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மாதிரியான வேவரிங் மைண்டோடு இருந்த அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் வந்து கீதையை உபதேசித்த ஆத்ம பலம் அளித்த அந்த ஆவணி மாதத்தில் தான் அந்த மாதிரி வந்து அகஸ்தியர் ஜனான்ற சித்தர் வந்து அதை பற்றி ரொம்ப முக்கியமாக அந்த ஆவணி மாதத்தை பற்றி அவர் ரொம்ப முக்கியமாக சொல்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒருத்தருக்கு டீச் பண்ணி ஒரு குரு வந்து சிஷ்யனுக்கு போதிச்சு மனசுக்கு பலம் தர விஷயம் மட்டும் இல்லாமல் பயிர் சம்மந்தமான, விவசாயம் சம்மந்தமான, ஏன்னா நம்ம உணவோடு சம்மந்தப்பட்ட விஷயமா விவசாயம் இருக்குது. அந்த விவசாயத்துக்கு ஆடி மாதத்தில் விதைச்ச பயிர்களை ஆவணி மாதத்தில் வந்து அதை ஃபுல்லாக ஸ்பாயில் பண்ணாமல், யாரும் அதை ஸ்பாயில் பண்ணாமல் பாதுகாத்து வளர்க்கின்ற காலமே வந்து உங்களுக்கு இந்த ஆவணி மாதம்தான். விதைக்கிறது ஆடி மாதத்தில், ஆனால் அதை அறுவடை பண்ணுறதுக்கு முன்னாடி அதை நீ ப்ரொடெக்ட் பண்ணுற ஒரு காலமாக ஆவணி மாதம் இருக்குது. அப்படி தான் நம்மளுடைய உறவுகளை பாதுகாத்துக்கிறதுக்கும் சரி, எந்த தீய சக்திகள் கிட்டேருந்து நம்மளை நெருங்க முடியாமல் பாதுகாத்துக்கிறதுக்கும் சரி, நீங்கள் அந்த ஆத்ம பலம் இருக்கிற சூரியனையும், அந்த சூரியனாலே உங்களுக்கு யார்? சிவன். அது இல்லாமல் விஷ்ணுவும் இருக்கிறார் அதில். அதனால தான் அவருக்கு உச்சி 12 வேலையே நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
திருமணம் இல்லாத மற்ற எல்லா இந்த திருமணம் வந்து திருமணம் கூட ஆவணி மாதத்தில் பண்ணலாம். ஆடி மாதத்துல தான் பண்ணுறது இல்லைன்னு வச்சுக்கோங்க. திருமணம் கூட பண்ணலாம். ஆனால் சில பேர் திருமணம் கூட அதில் தவிர்த்துட்டு வெறும் சுபகாரியங்கள் மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இது வரைக்கும் நிறைய பேர் ஆவணி மாதத்தில் செய்யக்கூடாதுலாம் எப்போ இல்லை, ஆடி எப்போ போக போகுதுன்னு தான் இருக்காங்க. ஆனால் அது திருமணத்தை விட மற்ற சுபகாரியங்களுக்கு ஆவணி மாதம் ரொம்ப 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 சிறப்பு அப்படின்னு நம்பப்படுகின்றது. ஆவணி மூலத்தில் வந்து அந்த சிவனை வழிபடுறதுக்கு மிக முக்கியமான நாளாக இருக்குது. அதே மாதிரி ஆணிலையும் அப்படி தான், ஆவணிலையும் அப்படி தான். நிறைய மங்கள காரியங்களை ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு, அது மாதிரி ஒரு விஷயத்துக்கு வந்து ஏதாவது ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு, அந்த சமயத்தில் ஒரு முக்கியமான விஷயங்களுக்கு கடன் வாங்கிறதுக்கு, அது இல்லாமல் எதனா ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் கூட அந்த ஆவணி மாதம் வந்து மிக முக்கியமான நட்சத்திரமாக இருக்குது அப்படி சொல்லலாம். ரெண்டாவது, இப்போ நான் என்ன சொல்ல வரேனோ அது வந்துடுறேன். காலையில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் உங்களால் முடிஞ்சால் 4:30லேருந்து 6க்குள்ளே கரெக்டாக அந்த சூரியன் உதயம் ஆகிற 6 மணிக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் முன்னாடி கூட பண்ணிட்டீங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா அது சூரியனுக்கு உகந்த இதுவாகுதுன்றதால அந்த ஆவணி 1ஆம் தேதி வர ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து ஆவணி மாதம் முடிகிற வரைக்கும் காலையில் எழுந்து சூரியனை பார்த்து சூரிய காயத்ரி ஃபஸ்ட்டு சொல்லிவிடுங்க. ஓம் அஸ்மத்த ஜாய வித்மிகே பாசஹஸ்தாய தீமிகே தன்னோ சூரிய பிரசோதயாத். உங்களால் முடியும்னா நீங்கள் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கிறீங்கன்னா கொஞ்சோண்டு தண்ணியை பஞ்சபாத்திரத்தில் வச்சுக்கிட்டு அப்படி சூரியனை நோக்கி கீழே தண்ணி விட்ட மாதிரியே சொன்னீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டு. இல்லை அதெல்லாம் வேணாம், நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து சொல்கிறீங்க, குளிச்சுட்டு சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள், இல்லை குளிக்க முடியாது சரி எழுந்து போனவுடனே அப்படியே அந்த சூரியனை பார்த்து பால்கனிலேயோ இல்லை மொட்டை மாடிலையோ இருந்து ஒரு மஸ்மத்த ஜாய வித்துங்க ஒரு கொஞ்சோண்டு டேப்பில் தண்ணியை கையில் பிடிச்சி சும்மா தண்ணி மட்டும் மேலே ஸ்ப்ளிட் பண்ணிக்கிட்டீங்களா கூட ஓகே. ஏன் நான் இது மாதிரிலாம் பண்ணுறேன்னா அதெல்லாம் பர்ஃபெக்டாக தான் பண்ணணும்னு நான் சொன்னேன்னா பண்ணவே போகிறதில்ல முதலுக்கு நீங்கள், அதுக்காக சொல்கிறேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா அஸ்மிதோ ஜாய வித்மிகே பாசஹஸ்தாய திமிகே தன்னோ சூரிய பிரசோதயாத் காயத்ரி சூரிய காயத்ரி ஒரு முறை சொல்லிவிடுங்க. உங்களால் முடிஞ்சால் ஓம் நம சிவாய அப்படியே சூரியனை பார்த்துக்கிட்டே அந்த சூரியனுடைய வெளிச்சம் அந்நேரத்துக்கு வந்து உங்களுக்கு அப்படியே பளீர்னு கண்ணை கூசுற மாதிரி இருக்காது. சூரியனை பார்த்துக்கிட்டே ஓம் நம சிவாய 10 முறை சொல்லுங்கள். உங்களால் முடியும், உங்களால் கொஞ்சம் நேரம் எடுத்துக்க முடியும்னா 108 முறை சொல்லுங்கள். 10 ஏன்னா 1 10ன்றதுலேயும் 1ன்னு வருது. ஒரே ஒரு முறை, அதுக்காக ஒரே முறை அதுக்கு தான் நான் சூரிய காயத்ரி ஒரு முறை சொன்னால் போதும். சூரியன் சிவந்து ஒரே ஒரு முறை சொன்னால் போதாது. அதனால் 10 முறையாவது சொல்லணும். அதுலேயும் 1ன்ற நம்பர் வருது. அப்படி இல்லை 108 முறை சொன்னீங்கன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறேன். 108 முறை சொன்னீங்கன்னாலும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். எது பார்த்தாலும் 5 நிமிஷத்தில் முடிகிற விஷயந்தான் அது. காலையிலக்கு. மத்தியானத்துக்கு விஷ்ணுவும் இருக்கிறாரு, அந்த சூரியனுக்கு விஷ்ணு பகவானும் சம்மந்தப்பட்டிருக்கிறாருன்றதுனால உச்சி 12 சமயத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலுமே நீங்கள் ஓம் நமோ நாராயண அப்படின்றத வந்து உங்களுக்கு எத்தனை முறை முடியுமோ, எவ்வளோ டைம் அந்த இடத்துல இருக்குதோ உங்களுக்கு அந்த பொசிஷன், உங்களுக்கு ஆஃபீஸில் இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் எவ்வளோ சொல்ல முடியுதோ, கவுண்டிங்குன்னு வச்சுக்காதீங்க. ஒரு முறை 10 முறை 20 முறைன்னு எந்த கவுண்டிங்கும் வேணாம். எவ்வளோ சொல்ல முடியுதோ.
நல்லாவே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறீங்க, அப்போ 108 முறை சொல்லிடலாம். அப்போ சூரியனை பார்த்து தான் சொல்லணுன்றது இல்லை. அந்த வெட்ட வெளியை பார்க்க முடிஞ்சால் பார்த்து சொல்லலாம். இல்லை நீங்கள் ஒரு டெஸ்க்டாப் எதிர்க்க இருக்கிறீங்க, ஒரு சிஸ்டம் எதிர்க்க இருக்கிறீங்கன்னா அங்கேயே ஒரு இமேஜஸில் போயிட்டு விஷ்ணு படம் ஒன்று எடுத்துக்கலாம், இல்லை கண்ணன் படம் எடுத்து வச்சுக்கலாம், விஷ்ணு படம் எடுத்துக்கலாம், இல்லை திருப்பதி பெருமாள் படம் ஏதோ ஒன்று அந்த இமேஜஸில் போய் எடுத்து வச்சுக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டே ஓம் நமோ நாராயணா சொல்லலாம். இல்லை எதுவுமே இல்லை உங்கள் கண் எதிர்க்க எந்த இதுவுமே இல்லை, அப்போ ஒரு கண்ணை மூடிக்கிட்டே கூட அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் அந்த விஷ்ணுவை நினச்சி அந்த கண்ணனை நினச்சிக்கிட்டு எந்த நம்பருமே இல்லை, உங்களுக்கு எவ்வளோ நேரம் சொல்ல முடியுதோ அப்போ ஓம் நமோ நாராயணா. இதை வந்து இந்த மாதம் முழுக்க நீங்கள் பண்ணிவிடுங்க. நீங்கள் பாருங்கள், அவ்வளவு உங்களுக்கு ஒரு ஆத்ம பலம் கிடச்ச மாதிரி இருக்கும், சக்தி கிடச்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க தெரியுங்களா? எப்பவுமே இதை பண்ணான்னா அது ஏன் ஆவணி மாதம் மட்டும்தான் பண்ணணுன்ற ஒரு விஷயத்தை உங்கள் மனசில் செஞ்சு ஒரு 3 நாள் ஒரு 5 நாளுக்குள்ளேயே உங்களுக்கு அதனுடைய ஒரு விஷயம் புரிஞ்சுதானா எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு நான் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். இந்த ஆவணி மாதம் ஃபுல்லாக ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக தான், ரொம்ப டைம் கம்மியாக தான் சொல்லியிருக்கேன். சூரிய காயத்ரி ஒரு நாள் பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த 6 மணிக்கு விட்டு போகுது, கரெக்டாக 6 ஆகிறதுக்கு 5 நிமிஷம் முன்னாடி கூட போய் சொல்லிடலாம். அந்த இது விட்டு போகுதுன்னா அன்றைக்கி நீங்கள் எப்போ எழுந்துக்கிறீங்களோ, உங்கள் ஆஃபீஸ் டைம் வேறவா இருக்கும், நீங்கள் தூங்கி எழுந்தது வேறவா இருக்கும். நீங்கள் எழுந்துக்கிற நேரத்துலேருந்து பல் தேய்ச்சிட்டு முகம் கழுவிட்டு மேலே தண்ணி தெளிச்சிக்கிட்டு அப்போ போய் சூரியனை பார்த்து அது எந்த நேரமாக இருந்தாலும் அப்போ சொல்லிவிடுங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிற அந்த 6 ஆகிறதுக்கு 5 நிமிஷம் முன்னாடி கூட சொல்ல முடிஞ்சால் ட்ரை பண்ணி பண்ணுங்கள், இல்லைன்னா பரவாயில்ல. அந்த மத்தியான உச்சி 12 சமயத்துலேயும் அலாரம் வச்சுக்கோங்க. காலையிலுக்கும் உங்கள் செல்ஃபோனில் அலாரம் வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி ஒரு அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.